கேட்டு போடாம விட்டதுனால ஏற்பட்ட விபத்துன்றது கோர விபத்து. இது வரைக்கும் 3 பேர் இறந்து போயிருக்காங்க. இதுவே ரொம்ப கொடுமையா இருக்கு. பணம் கொடுக்கறதுனால போன உயிரை மீட்டு தர முடியுமா? இந்த மாதிரியான முக்கியமான பணிகள்ல வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு கண்டிப்பா ஒரு ஸ்டாண்டிங் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கணும். தண்ணி அடிக்கக்கூடாது, கஞ்சா கன்சியூம் பண்ணக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, வேலை நேரத்துல உறங்கக்கூடாது.
ரயில்வே கேட் பக்கத்துல சிசிடிவி கேமரா கண்டிப்பா இருந்திருக்கும் தான். அது பத்தின எந்த ஒரு விஷயமும் இதுவரை பேசப்படல.
அங்க முதல்ல சிசிடிவி கேமரா இருந்துதான் முதல்ல செக் பண்ணும்ல. வட மாநிலத்திலிருந்து வரக்கூடியவனுக்கு அவன் தமிழ் கத்துக்கவும் முயற்சி பண்ண மாட்டான், ஆங்கிலம் கத்துக்கவும் முயற்சி பண்ண மாட்டான். இது நான் மொழி பிரச்சனையா பேசல, உயிர் பிரச்சனையா பேசுறேன். ஏன்னா
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் முனைவர் சீதா லட்சுமி சேதுராமன், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
கடலூர்ல இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோர விபத்து நடந்திருக்கு. ஸோ இது வந்து அதிகாரிகளோட அலட்சியமா, ஓட்டுநரோட குற்றமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து முரண்பாடான கருத்துக்கள் வந்திருந்தது. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது கடலூர்ல நடந்த விபத்துன்றது வந்துட்டு கோர சம்பவம். இந்த கோர சம்பவத்துக்கு பொறுப்பு யாருன்னு பாக்குறத விட எத்தனை குழந்தைங்க இதுல வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு குழந்தைங்க வந்து ஆசையோட பெற்றோரால அரவணைக்கப்பட்டு ஒரு பள்ளிக்கு அனுப்பும்போது நம்பிதான் அனுப்புறாங்க, அந்த குழந்தை நல்லபடியா ஸ்கூலுக்கு போகும், படிச்சுட்டு வரும்னு. அது வழியில இடைப்பட்ட வழியில இது மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இதை வந்து யார் முதல்ல குற்றவாளின்னு சொல்றதை விட இதுல 2 விஷயத்த நம்ம பார்க்கணும். மத்திய அரசாங்கம் வந்துட்டு நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள்ல சரியான வந்து தகவல் ஆட்களை வைக்கிறது கிடையாது. அதே மாதிரி இந்த விழுப்புரம் இல்லை கடலூர் இந்த மாதிரியான மாவட்டங்கள்ல எல்லாம் வந்துட்டு ரயில் போகும்போது அந்த போக்குவரத்து வழியில இருக்கக்கூடிய மரங்களை அகற்றுதல்ன்றது முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த மரங்கள்னால வண்டி வர்றது கூட தெரியாம இருக்கும். 2. மூணாவது, அந்த சமிக்கை செய்யக்கூடிய ஆள் அங்க ஒருத்தன் இருப்பான். அவன் தான் வந்து கரெக்டா அந்த நடு அந்த கேட்டை போடக்கூடிய ஆளு. அந்த கேட்டை போடக்கூடிய ஆளு கண்டிப்பா அந்த கேட்டை போடக்கூடிய சூழ்நிலைக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்து அலர்ட்டா இருக்கணும். ஆனா இங்க அது நடக்குதான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இன்னொன்னு, வேற மாநிலங்கள்ல இருக்கக்கூடியவங்களை மொழி தெரியாதவர்களை கொண்டு வந்து தமிழ் மாநிலத்துல படிக்க அமர்த்தும் போது ஒரு தமிழ் மாநிலத்தை அந்த ஏரியால போகக்கூடியவங்க அந்த ட்ரெயின் வருதுன்றதை கத்தி சொன்னா கூட அவனுக்கு புரியாது. ஏன்னா அவனுக்கு அந்த பாஷை மாத்திரம் தான் தெரியும்.
ஆமாங்க.
ஒரு வட மாநிலத்திலேருந்து வரக்கூடியவனுக்கு அவன் தமிழ் கத்துக்கவும் முயற்சி பண்ண மாட்டான், ஆங்கிலம் கத்துக்கவும் முயற்சி பண்ண மாட்டான். ஆனா நம்ம வந்து எல்லா மொழியும் கத்துக்கிறோம். இதை நான் மொழி பிரச்சனையா பேசல, உயிர் பிரச்சனையா பேசுறேன். ஏன்னா ஒரு சமிக்கை செய்யும் போது ஒரு அவசரத்துல ஒண்ணு கூப்பிடும்போது அவங்க அவங்க தாய்மொழியில தான் கூப்பிட முடியும். அப்படி கூப்பிடும்போது அதுக்கு ரெஸ்பான்ஸ் வரணும். அந்த ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா என்ன பண்றது? இவனுக்கு அந்த மொழி தெரியாதனால இவன் அந்த ரெஸ்பான்ஸ் பண்ணாமலே இருக்கலாம். இது ஒரு கஷ்டம். இன்னொன்னு, இந்த மாதிரியான முக்கியமான பணிகள்ல வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு கண்டிப்பா ஒரு ஸ்டாண்டிங் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கணும். தண்ணி அடிக்கக்கூடாது, கஞ்சா கன்சியூம் பண்ணக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, வேலை நேரத்துல உறங்கக்கூடாது, வேலை நேரத்துல உறங்கக்கூடாது. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த கேட்ல இல்லை அட்லீஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ்க்கு முன்னாடியாவது அந்த கேட், ஏன்னா அவனுக்கு அதுக்கு தான் அந்த வேலையே.
ஆமா.
சம்பளம் அவனுக்கு அரசாங்கத்தால கொடுக்கப்படுறது எதுக்காகன்னா, அந்த கேட்ல நின்று ட்ரெயின் வரக்கூடிய சமிக்கை தெரிஞ்சதோ அவன் உடனே அந்த கேட்டை போடணும். அதுக்கு தான் அவனுக்கு அந்த வேலை கொடுக்குறாங்க, அதுக்கு தான் அந்த சம்பளம், அதுக்கு தான் எல்லா பணிகளும் கொடுக்கப்படுறது, எல்லா சலுகைகளும் அளிக்கப்படுறது. அது ஸ்டேட் கவர்மெண்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ரயில்வேஸ் ஃபுல்லாவே. அப்படி இருக்கும்போது அவன் அதை வந்து அசால்ட்டா குடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்கான். இப்போ பணி நேரத்துல குடிக்கிறதே தப்பு, தூங்கினது அதை விட தப்பு. கேட்டு போடாம விட்டதுனால ஏற்பட்ட விபத்துன்றது கோர விபத்து, உயிர் தாண்டவம் ஆயிருக்கு. எத்தனை குழந்தைங்க இன்னும் என்ன கதியில இருக்காங்கன்னு தெரியல. இது வரைக்கும் 3 பேர் இறந்து போயிருக்காங்க. இதுவே ரொம்ப கொடுமையா இருக்கு. இன்னும் எத்தனை குழந்தைங்க அடிபட்டிருக்கு, டிரைவர் அடிபட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து நம்ம கருத்துல வைக்கிறோம். இது ரொம்ப தவறான விஷயம், வன்முறையா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு சீரிய நடவடிக்கை வந்து கண்டிப்பா மத்திய அரசாங்கம் உடனே எடுத்தாகணும். ரயில்வே துறையில உடனே இதுக்கான நடவடிக்கை எடுத்தாகணும்.
இன்னொன்னு, தெற்கு ரயில்வேலேருந்து முரண்பாடான அறிக்கைகள் வந்து இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டிரைவர் தான் வந்து கேட் கீப்பரை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி நீ திறந்து விடு, நான் அதுக்கப்புறம் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் சுற்றுப்புறத்துல உள்ள மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே டைம் கீப்பரே முதல்ல இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஒரு அலாரம் சவுண்ட் அடிக்கல, எதுவுமே அடிக்கல அப்படிங்கிற போது இது யாரு பொறுப்பேற்கணும்?
ஒரு ட்ரெயின் வருதுன்னா அந்த ட்ரெயினோட சமிக்கையை வந்து தெரிவிக்க வேண்டியது யாரோட பொறுப்புனா, அந்த கேட்ல உட்காரக்கூடிய அந்த கேட்மேனோட பொறுப்பு. அவர் அந்த நேரத்துல வந்து உறங்கிட்டு இருந்ததோ இல்லை குடிச்சிட்டு இருந்ததாகவோ சொல்றாங்க. அவர் குடிச்சிருந்தாருன்னா அது முழுமையான தவறு, உறங்கினாலும் தவறு, கேட் கிட்ட நிக்காம இருந்தாலும் தவறு. கேட் வர்றதுக்கு முன்னாடி, அந்த ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடியே அரை மணி நேரம் முன்னாடியே அவருக்கு சமிக்கை வந்துடும் எப்படியுமே. அவர் உடனே அந்த மணியை சமிக்கை அடிக்கணும், அந்த ஹாரன் அடிக்கணும். அந்த ஹாரன் அடிக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய ரயில்வே ஸ்டேஷன்கள்ல இன்னைக்கும் அப்படிதான் நடக்குது. ஈவன் இந்த ஆவடி ரயில்வே ஸ்டேஷனே எடுத்துட்டீங்கன்னா அந்த சவுண்டு வர்றதே இல்லை, அந்த ஹாரன் சவுண்டே வர்றதில்லை. நிறைய பேர் வந்து அந்த கேட் போட்டிருக்கும் போது அடியில புது போறது, இதெல்லாம் வந்து மக்களோட நெக்லிஜென்ஸ், கவனக்குறைவாக நடக்கக்கூடியது. ஆனால் இந்த சம்பவம் அப்படி கிடையாது. இந்த சம்பவம் கேட் போட வேண்டிய டயத்துல போட்டிருக்கணும், கேட்டை போடலை.
ஆனா தெற்கு ரயில்வே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க கேட்டு போட போற நேரத்துல டிரைவர் தான் வந்து கேட் கீப்பரை வற்புறுத்தினாருன்னு காலைல ஒரு அறிக்கை வருது.
சரி, கேட் கீப்பரை வற்புறுத்தினாவே இருக்கட்டும், வற்புறுத்தின உடனே இவர் செஞ்சிருவாரா? ட்ரெயினை நிப்பாட்டினா இவர் நிப்பாட்டிடுவாரா? ஒரு டிரைவர் வந்து அவன் ஒரு வண்டி ஓட்டுறவன், அவ்வளவுதான். நீ வந்து அவனுக்கு அடிபணிச்சு போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நீ வந்து ஒரு அரசாங்க அதிகாரி, அரசாங்கத்தால இந்த பணிக்காக நியமனம் செய்யப்பட்டு மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அரசாங்க அதிகாரி. அந்த தார்மீக பொறுப்பு உனக்கு இருக்கணும்ல. இன்னொன்னு, எல்லா கேட்டு மேனுமே வந்துட்டு சாஃப்டாலாம் ஒருத்தர் சொன்ன உடனே கேட்டுறதெல்லாம் கிடையாது. ரவுடித்தனமா பேசுறவங்களும் இருக்காங்க, பொறுக்கித்தனமா பேசுறவங்களும் இருக்காங்க, சண்டை போடுறவங்க இருக்காங்க. கேட்டு ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் கூட கேட்டை திறக்காம வேணும்னே லேட் பண்றவங்களும் இருக்காங்க.
இதை எந்த விதத்துல நீங்க கொண்டு போவீங்க? தெற்கு ரயில்வே தன்னை தப்பிச்சுக்கிறதுக்கோசரம் இந்த மாதிரியான காரணங்களை சொல்றாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தவறு அவங்க மேல. பணியில இருக்கும்போது ஒருத்தன் உறங்கினது தவறு, குடிச்சிருந்தானா இல்லையான்றதை அவனை மெடிக்கல் டெஸ்ட் பண்ணும்போது அந்த ரிப்போர்ட் வந்துடும். அப்போ குடிச்சிருந்தானா அது முழுக்க முழுக்க தவறு. அப்ப இதுக்கு தார்மீக பொறுப்பு யார் எடுக்கணும்? தெற்கு ரயில்வே தான் எடுக்கணும்.
இதுல இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா, ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பசங்க இறந்திருக்காங்க. சாருமதி, செழியன்கிற 2 பசங்க இறந்திருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஒரு பையனும் இறந்திருக்காரு. ஸோ இந்த குடும்பத்துக்கான ஒரு நிவாரணம் காலையிலே தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சிட்டாங்க. சென்ட்ரல்லேருந்து என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கணும்?
பணம் கொடுப்பாங்க, பணம் கொடுக்கறதுனால போன உயிரை மீட்டு தர முடியுமா? நான் திரும்பவும் அதை தான் கேட்கிறேன்.
இது ஒரு விபத்து தானே.
விபத்தா இருந்தாலும் அந்த விபத்தை நடக்காம தடுத்திருக்கலாம் இல்லையா? முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாம் இல்லையா? அதாவது ரயில்வே கேட்டுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எஸ்ஓபிலாம் வைக்கிறாங்க, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர்னு பேரு. ஸோ அதில் என்ன சொல்றாங்க, கேட்மேனாக இருக்கக்கூடியவை இந்த குவாலிஃபிகேஷன்ல இருக்கணும், அவன் குடிக்கக்கூடாது, அவன் சிகரெட் பிடிக்கக்கூடாது, வேலை நேரத்தில் உறங்கக்கூடாது, கண்ட இடத்துல போய் நின்று சாப்பிடக்கூடாது, வரக்கூடிய அந்த வழியில வரக்கூடிய வழிப்போக்கர்கள் கிட்டேருந்து எதையும் வாங்கி சாப்பிடக்கூடாது. ஏன்னா நாம கொடுத்தா நான் சாப்பிட்டேன் அதனால தான் எனக்கு இப்படி ஆச்சுன்னு நம்ம பேசக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா பணம் லஞ்சம் வாங்கக்கூடாது கேட்டு திறந்து விடுறதுக்கு. உரிய நேரத்தில் அலாரம் அடிக்கப்படணும், உரிய நேரத்தில் சமிக்கை காட்டப்படணும். கொடி கூட கொடுத்துருப்பாங்களே, வண்டி வருதுன்னு தெரியும் உனக்கு, நீ அலர்ட்டா இருந்திருந்தீங்கன்னா உன்னை மீறி அப்படி ஒரு செயல் நடக்குது அப்படின்னா கூட உன் கையில கொடி இருக்குல்ல, ரெட் கலர் கொடியை காட்டியிருக்கலாமே, ஏன் காட்டல? ஏன் பண்ண? ஏன்னா நீ கான்சியஸாவே இல்லை. நீ கான்சியஸா இருந்திருந்தீங்கன்னா இது நடந்திருக்காது.
இப்போ வந்து இந்த கேட் கீப்பர் வந்து தப்பு பண்ணிட்டாரு. பட் மக்கள்கிட்டயுமே இது பத்தின ஒரு விழிப்புணர்வே இல்லை. ஒரு 2 நிமிஷம் மிச்சம் பண்றதுக்காண்டி ட்ராக்கை தாண்டி போறது
இல்லை, அது நம்ம இந்தியன்ஸோட மென்டாலிட்டியே எப்படின்னாக்க, நம்ம வந்து எல்லாத்தையுமே உடனே உடனே அடைஞ்சிடணும்னு நினைப்போம். நம்மளோட மென்டாலிட்டி அதுதான். ஒரு ரேஷன் கடைக்கு போனா கூட பதவியை உபயோகப்படுத்தி முன்னாடி போய் நின்று வாங்கணும்னு நினைப்பாங்க. ஒரு ரயில்வே டிக்கெட் புக் பண்றது கூட நான் வந்து ரயில்வே எம்ப்ளாயின்னு சொல்லி முன்னாடி போய் நிற்பாங்க. இந்த லைன் அப்புன்றதே இங்கே கிடையாது. அதே மாதிரி சலுகைகளை துஷ்பிரயோகம் பண்ணி யூஸ் பண்ணிப்பாங்க.
இல்லை. இப்ப இது பொதுமக்களுமே ஒரு கேட் போட்டோன்னா ஒரு பைக் வச்சிருக்கவர் கீழே குனிஞ்சு போயிடுறாரு.
அதுதான் சொல்றேன், ஆவடியில இன்னைக்கு கூட நடந்துட்டு இருக்கு, டெய்லி நடக்குது. ஒரு கேட் போட்டாக்கா அந்த கேட்டை வந்து இவங்க வந்து மதிக்கணும். அரசாங்கத்தால ஒரு கேட் போடப்பட்டு ஒரு வண்டி வருது, உன்னோட உயிரை காப்பாத்துறதுக்கு சொல்றாங்கன்னா அதை கேட்கணும். அது இல்லாம அந்த 2 நிமிஷத்துல எதை சாதிக்க போறாங்க? ஒண்ணும் கிடையாது. உயிர் போச்சுன்னா வருமா? அதுவும் வெட்டி தான் உயிர் போகும்.
இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப பள்ளி கல்வித்துறை அந்த பள்ளி மேலேயுமே ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. உள்ள ஒரு ஹெல்ப்பர் இருந்திருக்கணும் வேன்ல.
அது உண்மைதாங்க. ஏன்னா எந்த ஒரு ஸ்கூல் வேன்லையுமே ஸ்டாண்டிங் ப்ரொசீஜர், அது ஆப்ரேஷன்ஸ் ப்ரொசீஜர்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்கு வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறை ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சியில இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே அவங்க அப்பவே கொண்டு வந்தாங்க. எதுக்குன்னாக்க ஸ்கூல் வேனெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை எக்ஸிபிட் பண்ணணும். அதே மாதிரி அதோட கண்டிஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். உள்ளுக்குள்ள டிரைவர் ஹெல்ப்பர் 2 பேர் இருக்கணும். ஏன்னா குழந்தைகளை வச்சு கொண்டு போகிறதுனால ஒரு சில குழந்தைகளுக்கு மயக்கம் வரலாம், இல்லை தூங்கிடும், இல்லை கீழே விழுந்துடும், அதை பார்க்கறதுக்காக. இன்னொன்று என்னன்னாக்கா வண்டியில வேக கட்டுப்பாடு கருவி பொருத்தி இருக்கணும். இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இந்த வண்டியில அதெல்லாம் இருந்துதான் நமக்கு தெரியாது. இது வந்து பள்ளி நிர்வாகம் தான் தெளிவுபடுத்தணும்.
ஏன்னா இதுல வந்து இப்ப ஹெல்ப்பர் இல்லைங்கிறது உறுதியாயிருச்சு. ஏன்னா அவர் அங்கே வந்து ஒரு டிரைவர் மட்டும்தான் இருந்தாரு. சப்போஸ் ஹெல்ப்பர் இருந்திருந்தா இந்த ஒரு ஆக்சிடென்ட் தவிர்க்கப்பட்டிருக்கலாமா?
கண்டிப்பா தடுக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா ஹெல்ப்பர் இருந்திருந்தாக்க அவர் கொஞ்சம் இறங்கி போய் பார்த்துருப்பாரு. இறங்கி போய் வண்டி ஏதாவது வருதா, ஏன் கேட் திறந்திருக்கு, வண்டி ஏதாவது வருதான்னு பார்ப்பாரு. இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய ஆளையாவது போய் அணுகுமுறை பண்ணவாவது செஞ்சிருக்க முடியும். அவன் தூங்கிட்டு இருந்தா கூட அவனை தட்டி எழுப்பி ஒரு அணுகுமுறை பண்ணியிருக்க முடியும். ஹெல்ப்பர் இல்லாதது தப்பு தான். நிறைய பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் வேன்ல ஹெல்ப்பர் வைக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க சேலரிக்கு இது பண்ணிக்கிட்டு ஹெல்ப்பரை வைக்காம டிரைவர் மாத்திரம் வச்சிருக்காங்க. டிரைவர் வண்டி ஓட்டுவாரா இல்லை குழந்தைங்களை பார்ப்பாரா? ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சுன்னா உடனே பரபரப்பா ஒரு நடவடிக்கை நடக்கும் அரசாங்கத்தால. உடனே எல்லா ஸ்கூலோட வேன்ஸையும் எக்ஸிபிட் பண்ணுங்கன்னாங்க, அதுக்கான ஸ்டாண்டிங் எஸ்ஓபி எடுத்துட்டு வாங்கன்னாங்க, ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கீங்களான்னு கேட்பாங்க, பண்ணாதவங்களுக்கு ஃபைன் போடுங்கன்னுவாங்க, சீஸ் பண்ணுறோன்னுவாங்க, லைசன்ஸை கொடுக்குறோன்னுவாங்க, திரும்பி இவங்களே லைசன்ஸும் கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா பேமெண்ட் போயாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக லைசன்ஸ் வந்துடும். அமைச்சர்கள் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழின்னு கூட சொல்லலாம்.
ஏன்னா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாப்பா வந்து பஸ்ஸோட அந்த ஏதோ ஒரு ஓட்டையிலேருந்து விழுந்து இறந்து போச்சு. உடனே எல்லா பஸ்ஸையும் வந்து செக் பண்ணாங்க, அதுக்கான விஷயங்களை பண்ணாங்க.
எந்த அளவுக்கு அதை முறையா பண்ணினாங்கன்னு நமக்கு தெரியுமா? ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து பப்ளிக் வந்துதா? வரல. செக் பண்றோம் அப்படின்னு ஸ்டாண்டிங் ஆர்டர் போட்டு எல்லாம் பண்ணாங்க. பெரிய பெரிய பள்ளிகள் இருக்கு இல்லையா, இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ்ல, அதுலலாம் இவங்க போகவே மாட்டாங்க, கை வைக்கவே மாட்டாங்க. அரசாங்கம் அங்கே போய் கை வைக்கவே கை வைக்காது. போற அதிகாரிங்க அவங்க பிள்ளைங்களுக்கு சீட்டு வாங்குறதுக்காக உள்ள போய் உட்காந்து பேசி இது ஒரு சாக்கா வச்சு சலுகையை வாங்கிட்டு வந்துருவாங்களே தவிர, நாங்க பாத்துக்கிறோம் மேடம், நீங்க கவலைப்படாதீங்க மேடம், இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா இதை வந்து முறையா அவங்க செய்யறது இல்லை.
இன்னொரு
ஒரு வேன்ல இவ்வளவு பிள்ளைங்க தான் ஏத்தணும்னு ஒரு நடைமுறை இருக்கணும். அப்போ அந்த சுற்று வட்டாரத்துல ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைங்களை ஏத்துறாங்கன்னா அந்த 3 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய குழந்தைங்களை ஏத்த மேக்சிமம் ஒரு 1 hour தான் டைம் கொடுக்கணும், இல்லை ஒரு 1.5 hour time கொடுக்கணும். ஏன்னா ஒரு ஒரு குழந்தைங்க டக்குன்னு ரெடி ஆகிடும், ஒரு சிலது ரெடி ஆகாது. மேக்சிமம் எல்லா குழந்தைங்களுமே இப்போ ரெடி ஆயிடுது. அந்த மாதிரி வரும்போது இவங்களுக்கு வேக தடை வைக்கணும், இந்த கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் இந்த டயத்தில் வந்து நிற்கணும்னா அதுக்கு உங்களுக்கு கிரேஸ் டைமு ஒரு 15 மினிட்ஸ் இல்லை 30 மினிட்ஸ் தரோன்றதை ஸ்கூல் நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இருந்தால் தான் டிரைவரும் அவசரம் இல்லாமல் ஓட்டிட்டு வர முடியும். ஒரு வீட்டில் லேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு குழந்தை ஏற்ற அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேஸ்ட் ஆகும். அப்போ அவர் என்ன பண்ணுவார், இந்த டயத்துக்குள்ளே ஸ்கூலுக்கு போகணும் வேகமாக ஓட்டுறது. வேகமாக ஓட்டி பிரேக் போடும்போதோ இல்லை ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் போகும்போதோ குழந்தைங்க முட்டிக்கிட்டு உட்காருங்க, இடிச்சுக்கிட்டு உட்காரு, அதனால கூட அடி ஏற்படுது. பட் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்ததா தெரியல.
ஒரு பள்ளி வாகனத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கணும்?
கண்டிப்பாக first aid box, water bottle இருக்கணும். அதே மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு அலர்ட்னஸ் கொடுக்கறதுக்கு ஒரு ஹெல்ப்பர் இருக்கணும், வேகத்தடை கருவி கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி வந்து டிரைவர் வந்து ஸ்பீடு மெயின்டைன் பண்ணுறாரான்றதை கரெக்டாக பார்த்துக்கணும். அதுக்கு ஒரு மிஷின் வைக்கணும்.
ஓகே
வேகத்தடை கருவி வச்சுருக்காங்க. அவர் எந்தெந்த இடத்துல வந்துட்டு அதிகமாக போகிறாருன்றத அவரை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஸ்கூல்லேருந்து ஒரு மானிட்டர் வைக்கணும். இந்த வேகத்தடை கருவின்றது வண்டியில் பொறுத்துறது. அதோட இது ஐபி அட்ரஸ் ஸ்கூலில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எத்தனை ஸ்கூலில் அதை மெயின்டைன் பண்ணி அந்த ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க? படிக்கட்டுகள் சரியாக இருக்கணும், கதவுகள் சரியான முறையில் மூடப்பட்டிருக்கணும். ஒரு வேனுக்கு எத்தனை குழந்தைகளை ஏற்ற முடியும் கம்ஃபர்டபுளாக அப்படின்னு இருக்கோ அந்த அளவுக்கு தான் ஏற்றணும். சரியா?
ஓகே
அதே மாதிரி குழந்தைகளோட நான் இது இறக்கி விடும் போதும் ஹெல்ப்பர் கையை பிடிச்சி இறக்கி விடணும்.
ஓகே.
ஏற்றும் போது பேரண்ட்ஸ் ஏற்றிடுவாங்க, இறங்கும் போது குழந்தைங்க அவசரத்தில் இறங்கும், கையை பிடிச்சி இறக்கி விடணும். அதுக்கு அந்த பேஷன்ஸ் இருக்கணும்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ட்ரெயின் ஏறக்குறைய கிட்ட வரும்போதே ஏதாவது ஒரு நாய்ஸோ ஏதோ ஒரு சவுண்டோ கேட்டிருக்கும். பட் அதை மீறியும் வண்டி வந்து ட்ராக் மேல நின்னதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ட்ரெயின் வந்து சைலண்டாக வர வண்டி கிடையாது.
அதை தான் சொல்றேன்.
கண்டிப்பாக ஒரு அரை ஃபர்லாங் வரும்போது பான்னு பெருசாக சவுண்டு வரும். அந்த சவுண்டு கேட்கும். என்னோட அசம்ப்ஷன் என்னன்னா, டிரைவர் அந்த சவுண்டை மைண்ட் பண்ணியிருக்க மாட்டாரு, அது அங்கே தான் வருது, அதுக்குள்ளே நம்ம போயிடலான்னு இவர் கிராஸ் பண்ணியிருப்பார்.
Okay okay.
அது அவர் மேலே தவறு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா கண்டிப்பாக ட்ரெயினோட சவுண்டு எல்லாருக்குமே தெரியும், காதே கிழிக்கும், அப்படிப்பட்ட ஒரு சவுண்ட் இருக்கும். நீ ஈவன் ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர்னா கூட உனக்கு இந்த சவுண்டு கேட்டிருக்கும். அரை கிலோமீட்டர்னா கூட சவுண்டு கேட்கும். அவ்வளோ கிட்டத்துல வரும்போது கூட சவுண்டு கேட்காம நீ வண்டியை நகர்த்திருப்ப. அப்போ உனக்கு அந்த ரெஸ்பான்ஸ் இல்லைல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிறது குழந்தைங்க, பொறுமையா போகணும், 5 நிமிஷம் லேட் ஆனாலும் பரவாயில்லன்ற பொறுமை உனக்கு இருக்கணும்ல. அது இல்லாம நீயே வேகமா போன.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் மக்கள் வந்து அந்த மாவட்ட ஆட்சியர் மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நாங்க 1 இயராகவே வந்து இங்க ஒரு சுரங்கப்பாதை எங்களுக்கு வேணும், நாங்க கிராஸ் பண்றதுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம். பட் அதுக்கான ஆக்ஷனே வந்து ஆட்சியர் எடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க.
அதாவது ஆட்சியாளர் வந்துட்டு அது அதாவது ஐஏஎஸ் கலெக்டர் வந்து அவர் தனியா வந்து எதுவும் பண்ண முடியாது.
ஓகே
அவரும் அரசாங்க அதிகாரி தான், அரசாங்கத்துக்கு உட்பட்டவர் தான். அவர் வந்து நெசசரியான மினிஸ்டர் கிட்ட அதை கொண்டு போய் அந்த மினிஸ்டர் வந்து சிஎம் கிட்ட ஒப்புதல் வாங்கி, ஏன்னா ரயில்வேஸ் ரோடுன்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பார்ட் இருக்கு. ஸோ அங்கேயும் அப்ரூவல் வாங்கி பண்ணக்கூடிய விஷயம்தான். ஆனால் அவர் சொல்றது முற்றிலும் உண்மை. கண்டிப்பாக இந்த மாதிரி ரயில்வே இது இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு சுரங்கப்பாதை வைக்கணும்.
ஓகே
அந்த சுரங்கப்பாதை பாதுகாப்பான சுரங்கப்பாதையாக இருக்கணும் மெயினாக. இங்கே நிறைய ரயில் வழித்தடங்கள் பார்த்தீங்கன்னாக்க அந்த காலத்தில் பிரிட்டிஷர்ஸ் காலத்தில் போட்டது, அதுக்கப்புறம் இண்டிபெண்டன்ஸ் அப்புறமா போட்டது, இப்படி போட்ட ரயில் தடங்கள் தான் நிறையா இருக்கே தவிர அதெல்லாம் நிறைய மாடிஃபிகேஷன் நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தா தான் தெரியும். அது நிறைய கிடையாது.
ஓகே.
ட்ரெயின்லேயே வந்து இப்போ தான் ரீசெண்டாக வந்துட்டு ஒரு சில ட்ரெயின்கள்லாம் நல்லா மாற்றிருக்காங்க. அதுவும் ரொம்ப தொலைதூரம் போகிற ட்ரெயின்களில். பட் லோக்கல் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா சில ட்ரெயின்கள்லாம் நல்லாவே இல்லை.
அதெல்லாம் வந்து அரசாங்கம் தான் அதுக்கு முடிவெடுத்து செய்யணும்.
இப்போ வந்து என்னன்னா 3 உயிர் போயிருச்சு. அது நம்ம வந்து தடுக்க முடியாத ஒரு விஷயம். நாளைக்கு அந்த இடத்துல சுரங்கப்பாதை உடனே போடுறதுனாலயோ இல்லை அந்த 2 சைடில் உள்ள நிறைய செடி மரங்களை வெட்டிட்டு அந்த ட்ராக்கை கரெக்டாக ஃபாலோ பண்றதுனாலயோ இது வந்து என்னன்னா இது தமிழகத்துல திரும்ப திரும்ப இந்த ஒரு விஷயம் நடந்தது. யார் ஆட்சியாளர்களா இருந்தாலும்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷங்க. அதாவது மரங்களை வெட்டுறதுன்றது ஒரு காரணமே தவிர, ஒரு காரணியே தவிர, அதனால மாத்திரம் விபத்துக்கள் தடுக்கப்படும் சொல்ல முடியாது. ஏன்னா விபத்துகள் தடுக்கணும்னா மக்கள் முதல்ல முன் வரணும். முன் வந்து இந்த ரயில்வே கேட்டு போடும்போது உள்ள பூந்து போறது, இல்ல ட்ரெயின் வரும்போது அந்த சவுண்டு கேட்டு நம்ம ஓடிடலாமே அப்படின்னு ஓடுறது, இதெல்லாம் வந்து இவங்க தவிர்த்தாதான் இந்த மாதிரியான விபத்துகள் தடுக்கப்படும்.
இன்னைக்கும் சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு 2வது பிளாட்ஃபார்ம்லேருந்து ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் தாண்டி ரோட்டுக்கு வரணும்னா பிளாட்ஃபார்ம் மேல ஏறிலாம் வர மாட்டேங்கிறாங்க. இந்த சைடு ட்ரெயின் வரல இறங்கி, இது இன்க்ளூடிங் லேடிஸ்லேருந்து ஜென்ஸு வயசானவங்க எல்லாருமே இந்த விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
Pattabiram railway station, Sekkadu railway ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னாக்க அப்படியே நடந்து தான் போறாங்க. ட்ரெயின் வழித்தடத்துல மேலெல்லாம் ஏறிலாம் யாரும் இறங்குறது கிடையாது. அப்படியே தான் கிராஸ் பண்றாங்க. அந்த ட்ரெயின் தண்டவாளத்திலே தான் நடந்து போறாங்க. இது ரொம்ப வந்து தவறான விஷயம். ஏன்னா ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன், ஒரு லேடி அந்த மாதிரி கிராஸ் பண்ணும்போது அவங்களோட சாரி மாட்டிடுச்சு. அவங்க புத்திசாலியா இருந்தாக்கா பரவாயில்ல போனா போதும் சாரியை கிழிச்சு போட்டு கூட போயிருக்கலாம். அதை எடுக்கிற பெருமையை ரொம்ப நேரம் குனிஞ்சிட்டு இருந்து அவங்க எடுக்க போய் கடைசியில ட்ரெயின் அடிச்சிருச்சு, இறந்துட்டாங்க. அவ்வளோ கூட ஒரு நாலேஜ் இருக்காதா? ட்ரெயின் கிட்டக்க வரும்போது எவ்வளோ ஒரு வைப்ரேஷன் வரும், எவ்வளோ ஒரு சவுண்டு வரும், அதை வந்து உணரணும் இல்லையா?
கண்டிப்பா.
அதை கூட உணர முடியாம நீ அதை முக்கியமா ஒண்ணு பண்றேன்னா இப்ப என்ன அர்த்தம்?
இப்போ ரயில்வே கேட் பக்கத்துல சிசிடிவி கேமரா கண்டிப்பா இருந்திருக்கும் தான். அது பத்தின எந்த ஒரு விஷயமும் இதுவரை பேசப்படல.
அங்க முதல்ல சிசிடிவி கேமரா இருந்துதான் முதல்ல செக் பண்ணும்ல.
ஓகே ஓகே.
இன்னைக்கு நிறைய ரயில்வே கேட் கிட்டக்க சிசிடிவி கேமராவே கிடையாது. அது ஊர் சைட்ல எல்லாம் போனீங்கன்னா கிடையாது. அதை முதல்ல இன்ஸ்டால் பண்ணும். ஊர் சைட்ல இருக்கக்கூடிய ரயில்வே கேட் சைட்லலாம் எல்லா இடத்துலையும் கம்பல்சரியா சிசிடிவி கேமரா 4 பக்கம் சுத்தி வரா மாதிரி டே அண்ட் நைட்டு கேமரா கண்டிப்பா வைக்கணும். வச்சாதான் இப்ப இது பகல்ல நடந்தது, ராத்திரியில வரக்கூடிய ட்ரெயின்ல எத்தனை விபத்துகள் நடக்கும்?
பகல்லே இவ்வளவு நடக்குதுன்னா ராத்திரி நிறைய நடக்கும்.
ஏன்னா சவுண்டு மாத்திரம் தான் கேட்கும். அந்த பெரிய லைட் கூட கிட்டக்க வரும்போது தான் உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாது. கும்மு இருட்டா இருக்கும். அப்ப அதுல எப்படி தெரியும் வண்டி வருதுன்றது? சொல்லுங்க. உனக்கு தெரியும் ரயில் வரப்போகுது, சமிக்கை வருது, இல்ல சவுண்ட் வருது, ஏதோ ஒண்ணு வருது. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு போலாம்ல. நீ அதுக்குள்ள ஓடுறேன்னு ஓடும்போது ரயிலை நிப்பாட்ட முடியாது. அவ்வளவு ஃபோர்ஸ் வரக்கூடிய ரயில் வந்து நிப்பாட்ட முடியாது. நீ நிக்கலாம், ஆனா நீ நிக்காம போகும்போது ஏற்படக்கூடிய விபத்துக்கு நீ ரயில்வேயை குறை சொல்ல முடியாது, நீ தான் அதுக்கு பொறுப்பு.
சரி, இந்த ஒரு விஷயம் இப்போ வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இனி என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வருவாங்க ரயில்வே துறையிலேருந்து?
இனிமே இந்த ஸ்டாண்டர்ட், அதான் அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணும். கேட்ல நிற்கக்கூடிய ஆளுக்கு வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வைக்கணும். அட்லீஸ்ட் அவனுக்கு 2 பேராவது வைக்கணும். ஒருத்தன் ஹெல்ப்பர், ஒருத்தர் கேட் ஆளாக வச்சா கூட நல்லா இருக்கும். ஏன்னா ஒருத்தன் வந்து சாப்பிட போனான்னா இன்னொருத்தன் நின்று பார்ப்பா. ஏன்னா முக்கால்வாசி கேட்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தான் இருப்பார். ரொம்ப வயசானவராக இருப்பார். ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்க ஆளை கொண்டு போய் அங்கே நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. அப்போ அவனால எப்படி ஓடி வந்து ஒரு கேட்டை திறக்கவோ இல்லை மூடவோ முடியும்? முடியாது. அது கண்டிப்பாக குடிக்கக்கூடாது.
குடிக்கக்கூடாது, சிகரெட்டோ இல்லை கஞ்சாவோ கன்சியூம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு ரூல்ஸ் அவங்க கொண்டு வரணும். வேலை நேரத்தில் அதை அவங்க செஞ்சாங்கனாக்கா கண்டிப்பாக அவங்க மேலே நடவடிக்கை, சீரிய நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி ரயில் வழித்தடங்களில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் அகற்றப்படணும். அட்லீஸ்ட் ஒரு வேயாவது தெரியணும். இல்லை அட்லீஸ்ட் அந்த சைடில் லைட்ஸாவது வைக்கணும். ஏதாவது சம் லைட்ஸாவது பண்ணி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹைவேஸ்லேயே நிறைய இடங்கள்ல லைட்ஸ் கிடையாதுங்க. லைட்டு போடுறோன்னு ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து லைட்டெல்லாம் போட்டாங்க. எத்தனை இடத்துல லைட்டு வந்து எரியுதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹைவேஸில் ஊர் நீங்கள் மதுரை, திருச்சி, தஞ்சாவூர்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் லைட்டே கிடையாது. இந்த டேர்னிங்லலாம் வரும்போது யாருமே இருக்கக்கூடாது. எவ்வளோ விபத்துகள் நடக்குது தெரியுமா? இந்த விபத்துகளெல்லாம் தடுக்கணும்னா சும்மா நம்ம பிரிட்ஜெல்லாம் கட்டி மெட்ரோ ரயில்லாம் கொண்டு வந்துட்டா மாத்திரம் நம்ம அமெரிக்கா மாதிரியோ இல்லை சிங்கப்பூர் மாதிரியோ வந்துட முடியாது. இந்த பேசிக்கான ஃபெசிலிட்டிஸ் முதல்ல வேணும். மக்கள் 2029 2030ல வந்துட்டு மெட்ரோவில் பயன்படக்கூடிய அளவுக்கு எல்லா இடங்களையும் மெட்ரோ கொண்டு வரப்பட்டது வரவேற்கத்தக்கது. அதே மாதிரி எல்லா இடங்களையும் வந்துட்டு ஷேர் ஆட்டோக்களை கொண்டு வர்றது. இன்னும் நிறைய இடங்கள்ல ஷேர் ஆட்டோக்கள் இல்லை, இன்னும் உள்ளுக்குள்ளே போகக்கூடிய இன்டீரியர் ஏரியாலலாம் இல்லை. அதுக்கு முறையான அனுமதி கொடுத்து அந்த ஷேர் ஆட்டோக்களை எல்லா இடத்துலையும் பண்ணாக்க இந்த மக்கள் நெரிசல் கம்மியாகும். டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா மக்கள் நெரிசல் கம்மியாகும். நிறைய பேர் ஓன் வெஹிக்கிளில் போகும்போது ஆக்சிடென்ட்ஸும் நிறைய நடக்குது. ஏன்னா 10 நாளில் வண்டியை கற்றுக்கிட்டு 10 நாளில் லைசன்ஸ் எடுத்துகிட்டு ஓட்டுறான். அவன் எப்படி ஓட்டுவான்? அதே மாதிரி தான். ஸோ இந்த ட்ரெயின் இயக்கக்கூடிய அந்த டிரைவர்ஸும் ப்ராப்பர்லி ட்ரெயின்டாக இருக்கணும். இதே மாதிரி அலர்ட் பர்சனாக இருக்கணும். கேட்டில் இருக்க ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். At least he should have some assistants with him. That assistant should take care of him while he is not in that position to take care of the area. அந்த ஏரியாவில் அவன் இல்லாதப்ப இவன் பார்த்துக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கணும். இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன்ஸாக கொண்டு வரணும்.
ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் மீட்டிங், எல்லா மீட்டிங் நடக்கும். இந்த டிரைவர்ஸ்க்குன்னு ஒரு இந்தந்த மாதிரியான ரூல்ஸ் இருக்கு, அவங்களுக்கான மீட்டிங்ஸ்லாம் நடக்குமா?
இல்லை, நடக்கணும். அதாவது எப்படின்னா ஸ்கூல் வந்து ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணணும். எப்படின்னா parents with drivers and teachers எல்லாரையும் அல்டுகெதராக உட்கார வச்சு அந்த டிரைவர்ஸ் கிட்ட என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு இவங்க கேட்கணும். அதே மாதிரி டிரைவர்ஸ்க்கு என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு கேட்கணும். ஏன்னா காலையில் ஒரு குழந்தைய ஃபெச் பண்ண போகும்போது 8:30 மணிக்கு ஸ்கூலில் விடணும்னா அவர் 7 மணிக்கு வண்டி எடுத்தாருனாக்கா ஒரு ஒரு வீடாக போய் அவர் அந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரும்போது கரெக்டாக அவங்கள ரெடி பண்ணி அந்த இடத்துல நின்னாதான் அவர் பிக்கப் பண்ண முடியும். ஒரு குழந்தை 10 நிமிஷம் 5 நிமிஷம் அதிகமாச்சுன்னா ஒரு ஒரு குழந்தைக்கு அந்த மாதிரி ஆச்சுன்னா ஸ்கூல் டைம் லேட் ஆகும். அப்போ ஸ்கூலில் யாருக்கு திட்டு விழும், யாருக்கு பிரச்சனை வரும்? டிரைவருக்கு பிரச்சனை வரும். அவர் அதை காப்பாற்றுறதுக்காக வேகத்தடையை மீறி வேகமாக போவார். இதெல்லாம் வந்து ஒரு மீட்டிங்காக வச்சு டிஸ்கஸ் பண்ணணும். ஒரு ஃப்ரெண்ட்லி மீட்டிங்காக, it is not like condition meeting, ஒரு ஃப்ரெண்ட்லி மீட்டிங்காக வச்சு parents and drivers and teachers, principal எல்லாரும் உட்காந்து ஒரு கெட் டுகெதர் வே மாதிரி வந்துட்டு இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடந்ததுன்னா நிறைய பிரச்சனைகள் சால்வ் பண்ணலாம்.
இப்போ காலையில ஸ்கூல்லேருந்து வரும்போது பேரண்ட்ஸ் ஏற்றி விட்டுருவாங்க. இப்போ திரும்ப ரிட்டர்ன் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு போகும்போது முழு பொறுப்பும் டிரைவருக்கும் அந்த ஹெல்ப்பருக்கும் தான் இருக்கணும். அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும்?
கண்டிப்பா அதுதாங்க, அந்த குழந்தைய கீழே இறக்கி விடும்போது பார்த்து இறக்கி விடணும். ஏன்னா வீட்டுக்கு போறோன்ற ஆசையில வேக வேகமா ஓடி வரும், சரியா? அதே மாதிரி பேரண்ட்ஸும் கரெக்டாக அந்த படிக்கட்டில் இறக்கி விடுறாங்கன்னா அந்த கிட்டக்க போய் நின்று குழந்தைய வந்து லிஃப்ட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கணும். ஏன்னா இவங்க இறக்கி விட்டுட்டு போகும்போது அந்த குழந்தை அந்த சைட்லேருந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ணுதுன்னா பேரண்ட்ஸ் அங்கேருந்து வராங்கன்னா இது ஓடி போகும். வழியில ஏதாவது வண்டி வந்ததுன்னா அடிச்சதுன்னா வம்பாயிடும். அதனால அவங்க கரெக்டாக அங்கே வரணும். குழந்தை வண்டி வந்துருச்சா இவங்க முன்னாடியே 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடி போய் நின்று அந்த வண்டி வந்து நிற்கும் போது கரெக்டாக கிட்டக்க போய் கேட் கிட்ட இருந்து குழந்தைய ஃபெச் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ஹெல்பர்ஸ் வந்து குழந்தை அலர்ட்டாக இருக்கா, இல்லை தூங்குதா, இல்லை அது எதாவது சாப்பிட்டுச்சா, மயக்கமாக இருக்கா. சில குழந்தைங்க வந்து ஜுரம் இருக்கும் சொல்லாதுங்க, சிலது டயர்டாயிடும், சிலது விளையாடுறதுல டயர்டாகி தூங்கிடும். அந்த மாதிரி குழந்தைங்க கீழே விழாமல் பார்த்துக்கணும். வண்டியில் போகும்போது அப்படியே தூங்கிட்டே அப்படியே சாஞ்சிடும், அது கீழே விழாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி சீட்ஸில் வந்து சைடில் வந்து லாக் வைக்கணும். குழந்தைங்க உட்கார்ற சீட்ஸில் சைடில் லாக் வச்சாதான் அந்த குழந்தைங்க அண்ணன்ட இரண்ட விழ முடியாமல் இருக்கும். ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய சீட்டு அந்த பேக் சைடில் வந்துட்டு ஒரு ஸ்பாஞ்ச் இது மாதிரி ஒரு செட்டப் பண்ணால் சப்போஸ் ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் போகும்போதோ இல்லை பிரேக் போடும்போதோ இடித்தா கூட குழந்தைங்களுக்கு அடிபடாது. ஸோ இதெல்லாம் பண்ணணும்னு நான் சொல்கிறேன்.
கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி.